இக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே மின்சார சபை சட்டம் மூலம் தொடர்பாக இங்கே விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த சட்டம் மூலமானது மிக நீண்ட காலத்திற்கு இலங்கையில் வாழுகின்ற இலங்கையில் உள்ள ரெண்டு தேசத்து மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு சட்டம் மூலம் தமிழ் தேசம் சிங்கள தேசம் இரண்டு தேசங்களினது மக்களினதும் மீதும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் மூலமாக இருக்கின்றது அவ்வாறான ஒரு சட்டமூலத்தை மூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு அங்கீகாரம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே மக்களானை பெற்றிருந்த கோட்டாவை ராஜபக்சவும் அவருடைய தலைமையிலான அரசாங்கமும் மக்களால் விராட்டி அடிக்கப்பட்டு மக்கள் வழங்கிய ஆணையை வாபஸ் பெற்றிருக்கின்ற ஒரு நிலைமையிலே இடைக்காலத்திற்காக பொறுப்பேற்றிருக்கின்ற மக்களான இல்லாத முற்று முழுதாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான மக்களால் நிராகரிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டு மக்களால் விரட்டப்பட்ட நாடாளுமன்றம் மக்களானை மூலப்பெறப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை மூலத்தை கொண்டு வருவது மிக நீண்ட காலத்திற்கு இந்த தீவினுடைய ரெண்டு தேசங்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு விடயம் அத்தோடு வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே இந்த காற்றாலை மின் உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றது அது தொடர்பாக எங்களுடைய தேசத்தில் உள்ள எங்களுடைய அரசியல் தரப்புகளோடு எந்த விதமான உரையாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை இதே சாதிகாரமாக எங்களுடைய தேசத்திலே இந்த காற்றாலைகள் நிறுவது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படுகின்றது குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே நிறுவப்பட்டிருக்கின்ற காற்றாலைகள் மற்றும் தனங்களப்பு பகுதியிலே நிறுவப்பட்டிருக்கின்ற காற்றாலைகளால் மீன் உற்பத்தி பாதிக்கப்படுகின்ற அதே நேரத்திலே மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த செயல்பாடுகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களுடைய தேசம் சார்ந்து எடுக்கப்படுகின்ற முடிவுகள் எங்களுடு பேசப்பட்டுதான் எடுக்கப்பட வேண்டும் ஆனால் அந்த அடிப்படையில் எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை அந்த அடிப்படையிலே இந்த சட்ட மூலத்திற்கு எங்களுடைய ஆதரவை வழங்க முடியாது என்பதனை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு நான் வேறு விடயங்களுக்குள் செல்கின்றேன் யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக அல்லது வடகிழக்கிலே போலீஸாருடைய அராஜகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நேரத்திலே கடந்த பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரு இளைஞர் ஸ்ரீலங்கா வட்டுக்கோட்டை போலீசாருடைய கஸ்டடியில் இருந்த பொழுது கடுமையாக உள்ளாக்கப்பட்ட நிலமையிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார் உயிரிழந்திருந்தார் அவருடைய கொலை தொடர்பாக நாலு போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்ற போதிலும் கூட அந்த சித்திரவதைகள் நடைபெற்ற நான்கு நாளும் அந்த வட்டுக்கோட்டை நிலையத்திலே பொறுப்பதியாக பொறுப்பு அதிகாரியாக இருந்த ஓவைசிக்கு மீது இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உரிய கவனம் செலுத்தாமல் இருப்பது ஏன் என்கின்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது ஆகவே தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் நேற்று முன்தினம் பொன்னாலை பகுதியிலே கிருஷ்ணவேணி என்கின்ற ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய ஒரு குழாய் கிணறு ஒன்றை அமைத்துக் கொண்டிருந்த பொழுது அங்கு சென்ற வட்டுக்கோட்டை போலீசார் அந்த அனுமதி பெறப்படவில்லை என்பதனை காரணம் காட்டி அவரிடமிருந்து எண்ணாயிரம் ரூபாய் கப்பத்தை பெற்றுக் கொண்டு சென்றிருக்கின்றார்கள் அந்த தாய்க்கு உடைய மகன் இப்பொழுது அவர் பிரதமர் தன்னுடைய பாடசாலை கல்வி நேரம் போக மிகுதி நேரத்திலே கூலி வேலை செய்து அதிலே சேமித்த பணத்திலே தான் இந்த குழாய் கிணறு அமைக்கின்ற பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது அந்த பணத்திலே தான் எண்ணாயிரம் ரூபாய் பிடுங்கி சென்றிருக்கிறார்கள் வட்டுக்கோட்டை போலீசார் அந்த போலீசாருடைய பெயர் சுமணஸ்ரீ குமார மற்றும் கசுன் என்ற மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த கப்பத்தை பெற்றிருக்கிறார்கள் இவர்கள் தொடர் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அடுத்ததாக ஆனைக்கோட்டை ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி சேகரன் என்கின்ற மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் கடந்த பதினை இருபத்தி மூன்றாம் ஆண்டு காரநகர் பகுதியிலே ஒரு கிராம சேவையாளர் அலுவலகம் ஒன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நிற்கிறார் என்ற தகவல் கிராம சேவையாளரால் பட்டுக்கோட்டை போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டு போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார் அதற்கு பிற்பாடு பதினெட்டாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் பொன்னாலை சந்திக்கரையிலே ஒரு பற்றைக்குள்ளிருந்து சிதைந்த நிலையில் அவருடைய சடலம் மீட்கப்பட்டது அந்த செய்தியை சேகரிப்பதற்கு சென்ற ஊடகவியலாளர் புவனேஸ்வரன் கதிர்ந்து

அவர் அந்த சம்பவம் தொடர்பாக இன்று வரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை கடந்த முப்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு யாழ்ப்பாணத்திற்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சர் கூறுகிறார் அந்த அவர் ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக தடுக்க முற்பட்ட போது அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தடுக்க முற்பட்ட போதுதான் அந்த தவறுதலாக அந்த வாழ்வெட்டு நடைபெற்றது சொல்லி ஆனால் அது அப்பட்டமான போய் என்னிடம் ஆவணங்கள் இருக்கிறது அந்த ஆவணங்களை நான் இங்கே சமர்ப்பிக்கின்றேன் இந்த படங்களை சமர்ப்பிக்கின்ற சபை படையினுடைய நடவடிக்கைகளுக்காக இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அத்தோடு கடந்த நான்காம் தேதி பாதுகாப்பு அமைச்சு செயலாளர்னாலே ஒரு வெத்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது புலிகளது தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினது சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் வேறு சில அமைப்புகளது நான் முடிக்கிறேன் அமைப்புகளது சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் அந்த வெத்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது இந்த விடுதலை புலிகளதும் தமிழர் புனர்வாழ்வு சொத்துக்கள் முடக்கப்படுவதாக வெளியிடப்பட்ட வெத்தமானி மீளப்பெறப்பட வேண்டும் இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் புலிகள் மீதும் தமிழர் புனர்வாழ்வு மீது மீதான தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம் அத்தோடு ஒரு நிமிடம் கொடுங்கள் அத்தோடு பல்கலைக்கழக ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் இங்கே ராஜாங்க அமைச்சர் கல்வி உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சொன்னார் தாங்கள் தீர்ப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஆனால் அந்த ஊழியர்களோடு பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக எழுத்து மூல உத்தரவாதம் இல்லாதால் தொடர்ந்து போராட்டம் நடைபெறுகிறது அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் அதனால் தயவு செய்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி விடவிருகிறேன் நன்றி